முதலமைச்சருடைய மேலான திட்டத்தின் அடிப்படையில் கடந்த ஆண்டு கிட்டத்தட்ட 7 கோடி மரங்கள் நடவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஆண்டு 24-25ஆம் ஆண்டில் கிட்டத்தட்ட 10 கோடி மரங்கள் நடவு செய்வது, அதற்கான திட்டப்பணிகள் மேற்கொள்வதென இன்றைக்கு முடிவெடுக்கப்பட்டு அதனையும் தொடங்கி வைத்திருக்கிறோம். குறிப்பாக இன்றைய நாளில் மட்டும் தமிழ்நாடு முழுவதுமாக மாவட்டத்திற்கு 1000 மரங்கள் வீதம் நடவு செய்யப்பட்டு 38 மாவட்டங்களில் 38,000 மரக்கன்றுகள் இன்றைக்கு நடவு செய்யப்பட்டிருக்கிறது. அதோடு மட்டுமல்லாமல் விவசாயிகள், பல்வேறு அரசு அலுவலகங்கள், தனியார் கல்லூரிகள், அரசு கல்லூரிகள் யார் வேண்டுமானாலும் மரக்கன்றுகளை பெறுகின்ற திட்டத்தினையும் இன்றைக்கு தொடங்கி வைத்திருக்கிறோம். இலவசமாகவும் மரக்கன்றுகள் இந்த திட்டத்தின் மூலமாக வழங்கப்பட்டு வருகிறது. அந்த அடிப்படையில் முதலமைச்சருடைய கனவு திட்டமான இந்த திட்டம் 23% தமிழ்நாட்டுடைய வனத்துடைய பரப்பு 33% உயர்த்த வேண்டும். அந்த இலக்கை நோக்கி நாம் இன்றைக்கு இந்த திட்டத்தை தொடங்கி வைத்திருக்கிறோம். முழுமையாக இந்த திட்டத்தினை பொறுத்த வரைக்கும் நாட்டு மரங்களுக்கு, குறிப்பாக தமிழ்நாட்டுடைய பாரம்பரிய மரங்களுக்கு மட்டுமே முன்னுரிமை வழங்கப்படும் என்பதை தெரிவிச்சுக்கிறேன். ஸ்ரீபெரும்புதூர் முழுவதுமாக இன்றைக்கு நிறைய தொழிற்சாலைகள் நிறைந்த பகுதி. குறிப்பாக இன்றைக்கு இந்த பகுதியில் திடக்கழிவு மேலாண்மை பொறுத்த வரைக்கும் மிக கவனமாக கையாண்டு வருகிறது. நீர்நிலைகளில் கழிவுகள் கலக்காத வகையிலும், அதேபோல் இந்த ஸ்கிராப்பை பொறுத்த வரைக்கும் அதுலேயும் கண்காணித்து எந்தவித சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு இல்லாமல் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அப்படி ஏதாவது எங்கேயாவது அது போன்று இருந்தால் தொடர்ந்து கண்காணிக்கப்படும். நான் 2 வருஷத்துக்கு முன்னாடியே இந்த பகுதியை நேரடியாக எல்லா இடங்களிலும் ஆய்வுகள் மேற்கொண்டு அதற்கான திட்டங்களை ஒவ்வொரு தொழிற்சாலைகள், குறிப்பாக ரெட் கேட்டகரி இண்டஸ்ட்ரிக்கு நாம் அதற்கான வழிகாட்டு நெறிமுறைகளை கொடுத்துருக்கோம். அதே மாதிரி நீர்நிலைகளை அந்த கழிவுகள் கலக்காத வரைக்கும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அதை தாண்டி இங்கே இருக்கிற ஒவ்வொரு தொழிற்சாலைகளும் மரங்களை வளர்க்க வேண்டும், நாட்டு மரங்களை வளர்க்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கிறோம். நிறைய தொழிற்சாலைகள் அவர்கள் தொழிற்சாலை வளாகம் அருகில் இருக்கின்ற இடங்களை மரங்கள் அதிகமாக நடவு செய்து வளர்க்கப்பட்டு வருகிறது. எந்த இடத்திலும் சுற்றுச்சூழலை பாதிக்காத அளவில் தொழிற்சாலை இயங்குவதற்கு அத்துறையினுடைய அதிகாரிகள் நேரடி கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகிறார்கள். தேவைப்படால் சிறப்பு ஸ்பெஷல் டீம் ஸ்குவாடு கூட அமைக்கப்பட்டு தொழிற்சாலை கண்காணிக்கப்படும் என்பதை தெரிவிச்சுக்கிறேன்.